நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு பகுதியில் விரிவாக்கம் உள்ளது. இந்த பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். இங்கு அடிப்படை தேவையான சாலை வசதி இல்லாமல் குண்டும் குழியுமாக இருந்து வந்தது. இந்நிலையில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று நகரமன்ற உறுப்பினர் விசாலாட்சி விஜயகுமார் முயற்சியால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பொதுமக்கள் சென்று வருவதற்கு ஏதுவாக இன்டர்லாக் கற்கள் கொண்டு சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் நானூறு மீட்டர் வரை உள்ள சாலைக்கு போதுமான நிதி இல்லாத காரணத்தால் சாலை அமைக்கும் பணிகள் நிறுத்தப்பட்டது. தற்பொழுது எஸ்ஏடிபி மூலம் ரூபாய் பதினேழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு மீண்டும் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவ்வாறு அமைக்கப்பட்டு வரும் பணிகளை நகர்மன்ற உறுப்பினர் விசாலாட்சி விஜயகுமார், நகராட்சி அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களுடன் இணைந்து சாலையின் தரத்தை ஆய்வு செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து விவேகானந்தா நகர் மோனார்க் சாலை வந்து இணைக்கூடிய இடம் இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஃபேமிலிக்கு வந்து இங்கே போக்குவரத்து வசதி இல்லாமல் இருந்தது. இந்த பிரான்ச் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபது மீட்டர் இருந்துச்சு. இதில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நானூறு மீட்டருக்கு வரைக்கும் நம்ம ரோடு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஃபண்டு கிடைக்காம இருந்துச்சு. நமது மாண்புமிகு நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்களுடைய முயற்சியினால் திரும்பவும் வந்து இந்த நூற்றம்பது மீட்டருக்கு வந்து பதினேழு லட்சம் ரூபா எஸ்ஏடிபி ஃபண்டு மூலமாக கிடச்சி இப்போ ரோடு முடிக்கும் தருவாயில் இருக்குது. மக்களுக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து இதை ஒப்படைக்கிறோம். நாங்கள் ரொம்ப நன்றி.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.